Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெமடி பண்ண போகிறோன்னா, கிராமத்து ஸ்டைலில் ஒரு சூப்பரான மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இதே மெத்தடில் மீன் குழம்பு பண்ணும்போது 4-5 வீட்டுக்கு வாசனை கிடைக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல மணமாக ருசியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா 10 நிமிஷம் ஊறின பிறகு கரைச்சி தண்ணிகளை எடுத்துக்கலாங்க. 2 பழுத்த தக்காளிகளை கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 கரண்டி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் மிக்சடு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைகளை வச்சு நல்லா இந்த தக்காளிகளை பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டு கரைச்சிக்கலாங்க. நிஜமாவே இந்த மாதிரி கைகளால் தக்காளிகளையும் பிழிஞ்சு விட்டு நம்ம செய்யும் போது அவ்வளோ மணமாக ருசியாக இருக்குங்க. அதுக்கு ஒரு தனி ருசி கிடைக்குங்க. நமக்கு ஈஸியாகவும் மிக்ஸ் ஆகும். நம்ம உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள்லாம் சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அதனால் நல்லா மிக்ஸ் ஆகி இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். எல்லாத்தையுமே கரைச்சிக்கலாங்க. இது நீங்கள் கரைச்சி இந்த சக்கைகளை நல்லா பிழிஞ்சு தண்ணிகள் இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதை நம்ம எண்ணெயில் வதக்கும் போது அதை சேர்க்கணும். அதுக்காக தான் நான் இதை தனியாக பிழிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த தண்ணியை சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த குழம்ப நம்ம சட்டியில் தான் வைக்க போகிறோம். ஸ்டவ்வில் நம்ம சட்டியை வச்சாச்சுங்க. சட்டி சூடான பிறகு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் சேர்க்கும் போது தான் இந்த குழம்பு நல்ல ருசியாக இருக்குங்க. இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது சூடான பிறகு முக்கியமான டிப்ஸு இந்த வடகம் தாங்க. இந்த வடகத்தை நம்ம சேர்த்துக்கலாம். அதே போல் இந்த வடகம் சேர்த்து ரொம்ப நேரம் பொரிய விடக்கூடாதுங்க, கசப்புத்தன்மை வரும். அதனால் கொஞ்சமாக பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்குறோம். ஒரு 10 பல்லு பூண்டை இந்த மாதிரி நசுக்கி சேர்க்கணுங்க. இது நசுக்கி சேர்க்கும் போது தான் தனியாக ஒரு மணமும் ருசியும் கிடைக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வதங்கட்டுங்க. இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் நம்ம கரைத்து வைத்த தக்காளி விழுதுகளையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து ஒரு 50% பாதி பக்குவம் வதங்கிட்டுங்க எண்ணெயிலேயே. பாதி பக்குவம் புளி தண்ணியில் வேகட்டுங்க.
பாருங்கள், நமக்கு பாதி பக்குவம் நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. கரெக்டாக இந்த பக்குவத்தில் நம்ம கரைத்து வைத்த புளி தண்ணி இருக்குல்ல, அது கூட மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தக்காளி எல்லாம் கரைத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்க்க தாங்க இந்த கலரில் இருக்குது. இது ஒரு 10 நிமிஷம் கொதித்த பிறகு நல்லா டார்க் கலராக சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். இது கொதி வந்த பிறகு நல்ல கலர் வந்துடுங்க. இப்போ இதில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி மூடி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மாங்காய் தான் போட போகிறோம். இதில் பாதி மாங்காய் தாங்க எடுத்துக்க போகிறோம். ரொம்ப புளிப்பாக இருக்கும் அதனால். இப்போ நல்லா குழம்பு கொதி வந்துடுச்சு. இந்த டைமு மாங்காக்களை போட்டுடலாங்க. ரொம்ப மாங்காய் சேர்த்துட்டிங்கன்னா புளிப்பு அதிகமாக இருக்கும், அதனால தான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாங்காய் சேர்க்குறதுக்கு முன்னாடி புளிப்பு தன்மையை டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாங்காவை எத்தனை சேர்க்கலான்னு நம்ம முடிவு பண்ணலாம், அதுக்காக தான். இப்போ இது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வைத்த மீன்களையும் சேர்த்துக்கலாங்க. மீன் வேக ரொம்ப நேரம் எடுக்காது, அதனால இந்த மாங்காவும் அந்த மீனும் ஒரே டைமில் வெந்து வந்துடுங்க. அதுக்காக தான் நம்ம இந்த டைமில் சேர்த்துக்கிறோம். நம்ம எடுக்கிற மீனை பொறுத்தும் இருக்குதுங்க வேகிற டைமு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். இது நல்லா கொதி வரட்டுங்க, ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல மணமாக இருக்குங்க. நிஜமாகவே சாப்பிடும்போது ரியலி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் காரக்குழம்பு பண்ணும்போதும் அவ்வளோ மணமாக ருசியாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய்லாம் அரைச்சி செய்யலாம், ஆனால் அது ஒரு மெத்தடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே கைகளால் கரைத்து விட்டு ஒரு முறை செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாங்காய் போட்டால் சொல்லவே வேணாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் குழம்புல முக்கியமான டிப்ஸு என்னென்னா, இந்த குழம்பை வச்சு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா காலையில் வச்சுட்டு மதியம் சாப்பிட்ணும். அவ்வளோ ருசியாக பக்காவாக டேஸ்ட் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.